Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா UTS உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அன்ரிசர்வ் டிக்கெட் சிஸ்டம். அதை வந்து உங்களுக்கு நம்ம அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த அன்ரிசர்வ் டிக்கெட் சிஸ்டமில் நேற்று தற்போது முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விதின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 100 மீட்டருக்குள்ளார நீங்கள் ஸ்டேஷனுக்கு அவுட்டர் இருந்ததுன்னா நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ண முடியும். ஸ்டேஷனுக்குள்ளேருந்து உங்களால் டிக்கெட்டை புக் பண்ண முடியாது. அதே போல் எந்த ஸ்டேஷனுக்கும் உங்கள் நியராக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஊர்லேருந்து கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊருலேருந்து என்ன ட்ரெயின் புறப்படுறோ அந்த ட்ரெயின் தான் நீங்கள் டிக்கெட் புக் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே நேற்று முதல்ல நீக்கிட்டாங்க. இனி நீங்கள் ஸ்டேஷனுக்குள்ளேருந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம், ஸ்டேஷனுக்கு வெளியிலேருந்து டிக்கெட் புக் பண்ணலாம், ட்ரெயினில் உட்காந்து அடுத்த ட்ரெயினுக்கு போனால் கூட நீங்கள் இங்கேருந்து நீங்கள் ட்ரெயினில் உட்காந்து நீங்கள் புக் பண்ணலாம். அப்படிலாம் முன்னாடி பண்ண முடியாது. அந்த ஸ்டேஷனுக்குள்ளே வந்து நீங்கள் வெளியில் போய் நின்று டிக்கெட் புக் பண்ணணும். இப்போ தான் அந்த விதிகள் எல்லாமே நீக்கிட்டாங்க. அதனால் தாராளமாக அந்த டிக்கெட் மூலியமாக நீங்கள் எந்த ஊருக்கு போகணுமோ தாராளமாக நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக வந்திருக்கு. அதே போல் டிக்கெட் கவுண்டரில் ரொம்ப கும்பலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. சரி, டிக்கெட் கவுண்டர் கும்பல் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போய் டிக்கெட் எடுத்துக்கோங்க, அதுவும் நல்லா இதுதான். பட் இது வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க. ஏன்னா பேப்பர்லெஸ் டிக்கெட்ஸ் எல்லாமே கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி நேற்று முதல் இந்த விதி எல்லாத்தையுமே நீக்கிட்டாங்க. அதனால் தற்பொழுது நீங்கள் எங்கே வேணாலும் இந்த டிக்கெட்டை நீங்கள் புக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் செக்கிங் பண்ணுற கிட்டக்க உங்கள் ஃபோன்லேருந்து டிக்கெட்டை நீங்கள் காமிச்சிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த VTSஐ பற்றி உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த VTS வந்து ப்ளே ஸ்டோருக்கு போங்க, மொபைலில் இருக்கிற ப்ளே ஸ்டோருக்கு போங்க. அதில் போய் VTSன்னு டைப் பண்ணுங்கன்னா வந்துடும். ஃபஸ்ட் இயரே வரும், அன்ரிசர்வ் டிக்கெட் சிஸ்டம்னு இருக்கும். அதில் போய் உங்கள் சைன்அப் பண்ணும்போது உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்தோடனே உள்ளே சைன்அப் ஆயிரும். சைன்அப் ஆகிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த வாலெட்டில் உட்காந்து நீங்கள் ஃபோன்பே என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதில் மூலியமாகவும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த டிக்கெட்டை கீழே புக் த்ரூன்னு போட்டிருப்பாங்க, station from station to station போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊரை நீங்கள் மேலே டைப் பண்ணிங்கனாலே அந்த ஊர் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சிராப்பள்ளின்னா திருச்சிராப்பள்ளி நீங்கள் டைப் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப உங்களுக்கு பெருசாக இருக்குது திருச்சிராப்பள்ளி டிஐன்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். ஸோ அடுத்து எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊருக்கும் அங்கே புக் பண்ணிவிட்டு அதில் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற ட்ரெயின் ஆர்டினரி ட்ரெயினா எக்ஸ்பிரஸாக சூப்பர் ஃபாஸ்ட்டானு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அது வந்து நீங்கள் டேரெக்டாக உங்கள் ட்ரெயின் நம்பரை போட்டிங்கனாலே வந்துடும். நார்மல் ஃபேர்னால் நார்மல் ஃபேர் அதிலே இருக்கும், ஆர்டினரின்னு இருக்கும். அதாவது நார்மல் ட்ரெயின்ஸுக்கு பாருங்கள், அது ஆர்டினரின்னு இருக்கும். அடுத்தது உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் இருக்கும், அடுத்தது சூப்பர் ஃபாஸ்ட்டு. ஸோ எல்லாமே உங்களுக்கு இப்போ அந்தோடியா கூட நீங்கள் தாராளமாக இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதிலே அந்தோடியான்னு லிஸ்ட்டே இருக்கும். ஸோ அதில் நீங்கள் புக் பண்ண முன்னாடி அந்தோடியா புக் பண்ண முடியாது. இப்போ யூடிஎஸில் எல்லா வகையும் ட்ரெயின்களும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு உங்கள் கெட் ஃபேர்னு கொடுக்குறோம். அந்த ஃபேரை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் டிக்கெட் அதில் வந்துடும், ஷோ ஆயிரும். டிக்கெட் ஷோ ஆகணும்னா அந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டேஷனில் வந்து செக்கிங் பண்ணுறவங்கிட்டக்கா அந்த டிக்கெட்டை திருப்பி அந்த யூடிஎஸில் போனீங்கன்னா புக் ஷோ my டிக்கெட்டுன்னு இருக்கும். அது ஆப்லேயே இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை உங்ககிட்ட காமிக்கும். அதை காமிச்சிட்டு நீங்கள் பாட்டு தாராளமாக போகலாம். ஸோ எல்லாருமே இந்த யூடிஎஸ் ஆப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா டிக்கெட் கும்பலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக பயணம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம். முன்னாடி அதிகமாக பயணம் செய்கிற வரும்போது அடுத்த ட்ரெயின் நான் முன்னாடி எப்படி பண்ணுவேன்னா யூடிஎஸில் ஒரு வாட்டி தான் ட்ரை பண்ணேன், ரொம்ப ட்ரை பண்ணல. எனக்கு ஸ்டேஷனில் போய் டிக்கெட் எடுக்கிறதுலாம் எனக்கு பிடிக்கும். லேட் ஆகிடுச்சுன்னா நான் ட்ரை பண்ணேன். அடுத்த ட்ரெயினை நான் ட்ரை பண்ணும்போது அந்த டிக்கெட் வந்து எனக்கு ஒர்க்காகலை. காரணம் அந்த லொக்கேஷன் பார்க்கும்போது அந்த ஸ்டேஷன் லொக்கேஷன் இது வரமாட்டேங்குது. இப்போ வந்து நீங்கள் இங்கே தான் நீங்கள் டேரெக்டாக இப்போ அந்த விதிகள் எல்லாமே நீக்கிட்டாங்க. ஸோ அது எனக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ அடுத்த ட்ரெயின் கனெக்ஷன் ட்ரெயினுக்கு டைம் இருக்கிறதுனால நான் யூடிஎஸ்ஸை ஆல்மோஸ்ட் நான் பயன்படுத்திகிட்டே வரேன், தற்பொழுதிலிருந்து பயன்படுத்துகிறேன். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். கொஞ்ச நாள் பயன்படுத்தாமல் இருந்தேன், மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் மறக்காமல் எல்லோரும் ப்ளே ஸ்டோரில் போய் யூடிஎஸ்ன்னு ட்ரை பண்ணுங்கள். அதுலேயே ஃபஸ்ட் இயர் வந்துடும். அதில் சைன்அப் பண்ணுங்கள், உங்கள் வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ணுங்கள், உங்கள் பயணத்தை தொடருங்க. ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கேன். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கணுமோ மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.